Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான லோ பட்ஜெட், ரொம்ப லோ பட்ஜெட்டில் ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோயில், நாகர்கோயிலுக்கு இடத்துல பார்த்தீங்கன்னா வடசேரி, வடசேரிலேருந்து கரெக்டாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்டா மார்க்கெட்டு, அப்டா மார்க்கெட்டு பின்னால் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1.25 சென்ட், 1.25 சென்ட்டில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. பாருங்கள், வீடு கட்டி ஒரு 7 வருஷம் ஆன ஒரு வீடு தான். ஸோ இந்த வீடு தான் நம்மளுக்கு இன்றைக்கி சேலுக்கு வந்து கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், மொத்தம் கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 ரூமாக கொடுத்துருக்கு. பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு ஹால் மாதிரி இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரூம் மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிச்சன், அந்த மாதிரி உங்களுக்கு கீழே ஒரு 3 ரூம் மாதிரி. அதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெட்ரூம் மாதிரி பெரிய இதாட்டம் கொடுத்துருக்காங்க. நான் வரிசையா உங்களுக்கு காணிக்கிறேன் பாருங்கள். நிறைய நண்பர்கள் நம்மள்ட்ட கேட்டிருந்தீங்க லோ பட்ஜெட் வீடு வடசேரி பக்கத்தில் வேணும் அப்படின்ட்டு. ஸோ இது உங்களுக்கு வடசேரி பக்கத்தில் வந்திருக்குது, பார்க்குறீங்க. இப்போ நீங்கள் மூணாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கிச்சனும் attach store room and dining மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் வந்திருக்கு பாருங்கள். எல்லா திங்ஸும் நீங்கள் வச்சுக்கலாம். இது வந்துட்டு உங்களுக்கு ஓன் பர்பஸ் வீடு தான், பார்க்குறீங்க. இது உங்களுக்கு பேக் சைடு. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து துணி துவைக்கிறது, குளிக்கிறது அப்படின்ட்டு. கீழே பார்த்தீங்கன்னா கீழே ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அண்ட் மேலே ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா லீவிங் எல்லாம் மேலே தான், அதாவது தூங்குறது பெட்ரூம் மாதிரி அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. படிக்கட்டு உள்ளே இருந்தால் போதும், மேலே பார்க்கலாம் வாங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரே ஹால் மாதிரி, ஒரு ஹால் மாதிரி அவங்க சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. மேலே பார்க்குறீங்க, இதிலே தான் அவங்க வந்து பெட்ரூம் மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. மேலே ஒரு சிங்கிள் ஹால் மாதிரி தான் இருக்குது. இந்த வீட்டுக்கு, அதாவது இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குற ரேட் என்ன அப்படின்னாச்சுன்னா 21 லட்ச ரூபா ஃபைனலாக. அதாவது லோ பட்ஜெட்டு, கடைசி ரேட்டு, ஃபைனல் ரேட்னா 21 லட்சம்னா அவங்க கொடுப்பாங்க. வடசேரி பக்கத்தில் உங்களுக்கு வீடு வேணும்னா இந்த வீடை நீங்கள் தாராளமாக வாங்கலாம். பாருங்கள், மேலே ஒரு பார்ட்டிஷன் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. மொத்தம் அவங்க கேட்குற ரேட் என்னென்னா 21 லட்சம்னா இந்த வீடு முடியும். லோ பட்ஜெட்டில் வந்திருக்குது. வடசேரி பக்கத்தில் உங்களுக்கு வேணும்னா தாராளமாக இதை கால் பண்ணி கேட்கலாம். அப்படிப்பட்ட இந்த அழகான வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்முடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கும் ரொம்ப பிரயோஜனமாக அமையும். Okay friends, thank you.